எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Trichy food court YouTube சேனலில் எண்ணெய் கத்திரிக்காய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாரும் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம், அஞ்சு புல்லு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, இது மூணையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அதோட ஒரு தக்காளி அதையும் சேர்த்து வதக்கிக்கணும். தக்காளி வெங்காயம்லாம் வதங்க ஆரம்பித்ததும் அதில் மிளகு, ஜீரகம், சோம்பு, கொஞ்சமாக வெந்தயம், வரமிளகா இது எல்லாமே சேர்த்து வதக்கிடணும். இதெல்லாம் வதங்க ஆரம்பித்ததும் இதில் நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காவை ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துருக்கேன். நமக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே ஒன்று சேர வதங்கினதும் இதில் நம்ம அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வரமிளகாய் தூள், ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கிறோம். ஏற்கனவே மிளகாய் மிளகெல்லாம் போட்டிருக்கிறனால மிளகாய் தூள் பார்த்து சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மசாலாவோட நம்ம கொஞ்சமாக கல்லுப்பும் புளி தண்ணியும் கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கலாம். தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ நான் கத்திரிக்காய் காய் கால் கிலோ எடுத்து வச்சுருக்கேன். சின்ன கத்திரிக்காயாக இருந்தால் தான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கத்திரிக்காயை இந்த மாதிரி நாலாக நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த நம்ம மசாலா அரைச்சி வச்ச மசாலாவை என்ன பண்ணணும்னா இந்த கத்திரிக்காவோட உள் பக்கத்தில் நல்லா ஸ்டஃப் பண்ண மாதிரி தடவி வச்சிடணும். இந்த மாதிரி எல்லா கத்திரிக்காய்க்கும் தடவி வச்சுக்கிறேன். கத்திரிக்காயை நறுக்கும் போதே அதில் பூச்சிலாம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எல்லா கத்திரிக்காய்க்கும் நல்லா மசாலா தடவி வச்சதும் இப்போ கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். இந்த எண்ணெயில் நம்ம மசாலா தடவி வச்ச கத்திரிக்காவெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். எண்ணெய் கத்திரிக்காயோட முக்கியமான ப்ராசஸே இந்த எண்ணெயில் கத்திரிக்காயை வதக்கணும். நல்லா கத்திரிக்காய் இந்த எண்ணெயிலே வேகிற அளவுக்கு வதக்கிக்கணும். ஃபஸ்ட்டு போட்டதும் கிளற வேண்டாம், மசாலாலாம் தனியாக வந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்பி திருப்பி போட்டு வேக வைக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கத்திரிக்காய் வெந்துருச்சு, எண்ணெயிலே நல்லா வெந்துருச்சு சாஃப்டாக. இப்போ இந்த கத்திரிக்காயை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். உள்ள அந்த மசாலாவோட உப்பு புளியெல்லாம் சேர்ந்து கத்திரிக்காயில் அந்த டேஸ்ட் இறங்கியிருக்கும். இப்போது மறுபடியும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் கடுகும் வெந்தயமும் போட்டு தாளிச்சுக்கணும். கடுகும் வெந்தயமும் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சிருந்த கத்திரிக்காவை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போது இதில் வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே மசாலாவில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதை பார்த்து பேலன்ஸ் பண்ணி இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இதோட நம்ம கத்திரிக்காயில் தடவுனது போக மிச்சம் இருக்கிற மசாலாவை இந்த குழம்புக்காக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரை கழுவி தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து இதில் புளி கரைச்சி வச்சுருக்கேன். புளி புளி தண்ணியை சேர்த்துக்கணும். எல்லாமே சேர்த்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா அந்த பச்சை பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. கடைசியாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கணும். அந்த நாட்டு சக்கரை வந்து குழம்புல உள்ள உப்பு புளிப்பு எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணிடும். எப்போவுமே நீங்கள் புளிக்குழம்பு இந்த மாதிரி வச்சிங்கன்னா அதில் கொஞ்சமாக கடைசியாக வெல்லமோ இல்லை நாட்டு சக்கரையோ சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த காரம் புளிப்பு எல்லாம் பேலன்ஸ் ஆகி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.